வணக்கம். இன்றைய ராசி பலன்களில் மேச ராசி அன்பர்களுக்கு, மேச ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்த சந்திர பகவான் இன்று 7ஆம் இடத்துல வராருங்க. குழப்பம் மனநிலையில இருந்து ஓரளவுக்கு விடுபடுப்பீங்க. அதே நினைச்சு குழப்பத்தில் இருப்பீங்க. இறை வழிபாடு பண்ணுங்க. நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு மேச ராசிக்கு இருக்கும். ரிஷப ராசிக்கு உங்களுக்கு சந்திரன் 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு போறாரு. அப்படின்றதுனால ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு லாபம், அதிர்ஷ்டம் இருக்கு. ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயம் இன்னைக்கு நடக்க போகுதுங்க. கண்டிப்பாக ரிஷப ராசிக்காரங்களுக்கு இன்று யோகமான நாளாக இருக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு பாருங்க, 4ஆம் இடத்துல இருந்து 5ல சந்திர பகவான் போறது, துலாம் ராசியில போயிட்டு இருக்கிறதும் உங்களுக்கு மன நிறைவான ஒரு விஷயங்கள், நல்ல விஷயம் நடக்கும். தொட்டம் துலங்கும். மிதுன ராசிக்கு இன்று யோகமான நாளாகவே கண்டிப்பாக இருக்குங்க. நல்லா இருக்குங்க. கடகராசி நேயர்களுக்கு, கடகராசிக்கு அற்புதமாக ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துல போறாரு. சுகஸ்தானத்துல போறாரு. சுக்கிரனோட வீட்டில் போறாரு. நல்லாவே இருக்க போகுது. அவங்களுக்குமே இன்று சுப நாளாக, மகிழ்ச்சியோட நாளாக, ஒரு நல்ல நாளாக, குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கக்கூடிய நாளாக இருக்கு. நல்லா இருக்குங்க. அடுத்து சிம்ம ராசிக்கு தனஸ்தானத்துல இருந்து ராசியிலேயே உங்களுக்கு கேது இருக்கிறதும், 7ஆம் இடத்துல கொஞ்சம் ராகு பகவான், 8ஆம் இடத்துல சனி இருக்கிறது மட்டும் கொஞ்சம் பாதிப்பு. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லைங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும் எல்லாமே செய்யக்கூடிய ஒரு டைமாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து கன்னி ராசி நேயர்களுக்கு, கன்னி ராசிக்கு ராசியிலேயே இருந்த சந்திர பகவான் தனஸ்தானத்துக்கு போறாரு, பணம் கொடுக்க போறாரு. ஆக உங்களுக்கு பண பலம் அப்படின்றது வரக்கூடிய யோகமான டைம் பீரியடாக இருக்கு. கன்னி ராசிக்கு யோகமான பணம் கிடைக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு இருக்குங்க. தனலாபம் இருக்கு, மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு இருக்குங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு, துலாம் ராசிக்கு இன்று ஒரு நினைச்ச காரியத்தை சாதிப்பீங்க. அது மூலம் வருமானம் இருக்கும், மன நிறைவு இருக்கும், சந்தோஷமா இருப்பீங்க, ரிலாக்ஸ் ஆயிருவீங்க. இன்னைக்கு நல்ல நாளாக தனஸ்தானத்தில் ஜம்மத்தில் சுவாதியில் போனது விலகுறாரு அப்படின்றதுனால நிம்மதியான லைஃப், நல்ல நாளாக இன்னைக்கு இருக்குங்க. விருச்சிக ராசிக்கு ஒரு ராசிக்கு 12ல இருந்து விரைய செலவுகளாக இருந்து நிறைய பண்ணியிருப்பீங்க. அதுலேருந்து விடுபட்டு ஓரளவுக்கு அந்த செலவுலாம் போக ஒரு வருமானம் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு அடுத்த ஸ்டெப் உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும். அதன் மூலம் இழந்த வருமானத்தை மீண்டும் அடைவீங்க. அதாவது செலவு நிறைய பண்ணியிருப்பீங்களா, அது மறுபடியும் கிடைக்கக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். நல்லா இருக்குங்க. அடுத்து தனுசு ராசி நேயர்களுக்கு, தனுசு ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து வரவு இருந்தது. அப்புறம் 12ஆம் இடத்துல செலவு ஆகக்கூடிய டைம். அப்போ பணத்தை கையில் வச்சுங்க, கொஞ்சம் செலவு இருக்குது. என்ன கொஞ்சம் பெரிய செலவு இல்லாத இருக்கும், சுப விஷயமாக இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பு அப்படி விஷயம் இல்லை. அப்புறம் கொஞ்சம் மன மகிழ்ச்சி, சந்தோஷம், அதுலாம் உங்களுக்கு நல்லாவே யோகமான அமைப்புகள் நல்லா இருக்குங்க. அடுத்து ஒரு மகர ராசி நேயர்களுக்கு, மகர ராசிக்கு 10ஆம் இடத்துல 9, 10ல சந்திரன் போகிறது மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. ராசிக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனஸ்தானத்தில் ராகு, 3ஆம் இடத்துல சனி இருக்கிறது மட்டும் கொஞ்சம் முயற்சிகளை கவனம் தேவை. மற்றபடி சந்தோஷமாக குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய டைமாக இருக்கு. நல்லா இருக்குங்க. இன்று சுப நாளாகவே உங்களுக்கு இருக்க போகுது. கும்பராசிக்கு கண்டிப்பாக 9ஆம் இடத்துல பாகிஸ்தானத்தில், 8ஆம் இடத்துல இருந்த சனி பாகிஸ்தானத்தில் வர்றது, செலவு விரயம்லாம் ஆயிருந்தா வரவு வரப்போகுதுங்க. இன்னைக்கு உங்கள் கையில் பணம் பொருளும், பணத்தை வந்து பாக்கெட்டில் வைப்பீங்க. இன்னைக்கு நல்ல நாளாக யோகமான இருக்குது. மீன ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்துட்டு அடுத்து 8ஆம் இடம் அப்படின்ற விஷயம் போயிட்டு இருக்கிறதுனால ஒரு சந்திர அஷ்டமமாக இருக்கிறதுனால கவனமாக எச்சரிக்கையாக காலையிலேயே இறை வழிபாடோட அன்றைய நாள் தொடங்குங்க, நல்லா இருக்கும். கொஞ்சம் மன நெருக்கடி பிரச்சனை, மனஸ்தாபங்கள் இருக்கும், சின்ன அலைச்சல் அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்தீங்கன்னா காலையிலேயே ஒரு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை வழிபட்டுட்டு அடுத்த வேலையை தொடங்குனீங்கன்னா நல்ல நாளாக கண்டிப்பாக இருக்கும். அனைத்து ராசிகளுக்குமே ராசி பலன்கள் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்தோம். இது போல் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.